ரூபாய் 98 கோடி ஒப்பந்த முறைகேடு வழக்கில் SP Velumani பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பில் இருந்து மீள்வதற்கு மத்திய அரசு நிவாரண நடவடிக்கைகள் எடுக்க கோரி திருப்பூரில் இன்று திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய ஆ. ராசா, மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை விற்கிறார்கள், அம்பானியும் அதானியும் இந்தியாவை வாங்குகிறார்கள். இதன் நீட்சிதான் அமெரிக்கா விதித்த 50% வரி. 50% வரியை ட்ரம்ப் போடவில்லை, வரியை போட சொன்னதே மோடிதான் என குற்றம் சாட்டினர். திருமாவளவன் பேசும்போது மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கையால் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்றார். 5ஆம் தேதி முக்கிய அறிவிப்பை வெளியிடுவோம் என தெரிவித்துள்ள அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன், ஓ.பி.எஸ்., டி.டி.வி., சசிகலாவை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெட் தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் ஆசிரியர்களை எப்போதும் தமிழக அரசு கைவிடாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் விவரம் முழுமையாக கிடைத்தவுடன் அது குறித்து சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசிக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். பாரத் ராஷ்டிரா சமிதி கட்சியின் தலைவரான சந்திரசேகர ராவுக்கும் அவரது மகள் கவிதாவுக்கும் இடையே சமீப காலமாக மோதல் வெடித்தது. சகோதரர் ராமாராவுடனும் மோதல் வெடித்தது. இதற்கிடையே கட்சியின் நிர்வாகிகளை வெளிப்படையாக விமர்சித்து பேசினார் கவிதா. மேலும் கட்சித் தலைவர்கள் ஊழலில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் BRS கட்சியில் இருந்து கவிதாவை சஸ்பெண்ட் செய்து அவரது தந்தையும் கட்சி தலைவருமான சந்திரசேகர ராவ் உத்தரவிட்டுள்ளார். உலகத்தால் இந்தியா உச்சி முகரப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை என செமி கண்டக்டர் மாநாட்டில் பிரதமர் மோடி பேசும்போது தெரிவித்தார். பாரம்பரியம் நிறைந்த இந்த பீகாரில் சில நாட்களுக்கு முன்பு ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் மேடையில் எனது தாயாரை அவமானப்படுத்தினார்கள். இந்த துஷ்பிரயோகம் எனது தாயாருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தாயாருக்கும் அவமானமாகும். அம்மாக்கள், சகோதரிகள் மற்றும் மகள்களுக்கு அவமானம் என பிரதமர் மோடி எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சாட்டினார். இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்ததால் பழிவாங்கும் நடவடிக்கையாக ஹங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் முழு உறுப்பினராகும் வாய்ப்பை இந்தியா தடுத்ததாக அசர்பைஜான் குற்றம் சாட்டியுள்ளது. T20 கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மா கேப்டனாக 105 சிக்சர்கள் அடித்துள்ளார். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான நேற்றைய போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகம் அணி கேப்டன் 6 சிக்சர்கள் விளாசினார். இதன் மூலம் 110 சிக்சருடன் ரோஹித் சர்மா சாதனையை முறியடித்துள்ளார்.